அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும் படிச்சுட்டா போதும் அப்படிம்பாரு ஐயோ நிறைய காசு தேவைப்படுது என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க காசு வச்சால் ஆரம்பித்தோம் அன்பு வச்சு தானே ஆரம்பித்தோம் அது வரும்னு அண்ணி சொல்லுவாங்க அப்படி அன்னி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும் எனக்கு இன்னொரு ஞாபகம் யாருக்கு ஏன்னா நான் வீட்டில் சின்ன வயசுலேருந்து பார்த்த விஷயங்கள் தான் நமக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நம்மளும் மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம் கோவிட் டைமில் நினைக்கிறேன் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சில கருவிகள்லாம் கிடைக்கலாங்கிறப்போ அண்ணி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் கல்விக்கும் சம்மந்தம் இல்லை ஆனால் அங்கே ஒரு தேவை இருக்குன்னு அகரம் மூலமாக தான் நமக்கு தெரியுது அகரம் மூலமாக தான் ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் ஒரு தேவை இருக்குதுன்னு நமக்கு தெரியுது ஏன்னா எல்லா சின்ன சின்ன இடங்களையும் நம்ம பசங்க இருக்காங்க அப்போ தொடர்ந்து அதை செஞ்சாங்க அம்மா பார்த்தோம்னா கண்ணுக்கே தெரியாது எப்போ அந்த வீட்டில் வேலை செய்கிறம்மா உங்கள்கிட்ட சொல்லலை ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி நான் காசு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க சின்ன வயசுல அப்பா பார்த்துருக்கேன் நம்மளோட புத்திசாலித்தனம் என்ன பத்துரூபா செலவு பண்ணி வண்டி இடத்துல அஞ்சு ரூபா செலவு பண்ணால் நீ புத்திசாலி இல்லையா அப்படி தான் நம்ம பார்த்த கற்றுக்கிட்டு இருக்கோம் போட்டோஸ் வருவாங்க ட்ரெயினில் போகும்போது ஊருக்கு அவன் சார் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான் சரிப்பா வாப்பான்னு கூட்டிட்டு போவோம் அப்போ ஐம்பது ரூபா கேட்குறாரு ரொம்ப ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன் ஏன்னா காசு ரொம்ப கராக இருப்பேன் ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வார் எனக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறாருன்னு இருக்கும் அங்கே போனால் நூறுரூவா எடுத்து கொடுப்பாரு எப்போ ஐம்பது ரூபாயே ஜாஸ்தி நூறுரூவா ஏன்பா கொடுப்பீங்கன்னு கேட்டால் அந்த நூறுரூவா வச்சு அவன் வீடு கட்டிடுவானா அவன் போனால் ஏதாவது சாப்பிடறதுக்கு வாங்கி கொடுப்பானுன்னு சொல்லுவார் எனக்கு இது நான் வந்து ஒரு பத்து வயசில் நான் கேட்ட கதை இது ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அது மறக்கவே இல்லை ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்போது நம்ம நல்லதே தான் செய்வோம் நம்ம கூட இருக்கும் நல்லதே தான் செய்வாங்க இந்த பாதை தொடரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்றேன் அதுக்கு இன்னும் நிறையா பேர் கை சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இன்ஃபேக்ட் தியாதேவ் ரெண்டு பேருமே வந்து மாதம் முன்னூரில் வந்து அவங்களோட பாக்கெட் மணியை கொடுத்துட்ருக்காங்கன்னு இப்போ தான் எங்களுக்கு சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஸோ தொடர்ந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அகரம் கூட சேருங்க அகரம் கூட கை சேர்க்கும் போது இது இன்னும் பலமாகும் இன்னும் நம்ம படிக்க வைக்க வேண்டிய குழந்தைகள் நிறையா பேர் இருக்காங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய பேர் முன் வர்றாங்க இருந்தாலும் நிறையா பேரோட நேரமும் அன்பும் இங்கே தேவைப்படுது ஸோ எல்லோரும் ஒன்று சேருவோம் அகரம் தொடர்ந்து நடக்கட்டும் அகரம் நம்முடைய அகரமாக இருக்கட்டும் நாம் பயணிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நான் உங்களை எல்லோரையும் கேட்டுக்கிறேன் இது ரொம்ப அழகான ஒரு மேடை இதில் ஒரு குடும்ப விழா இதில் நான் வந்து கலந்துக்கிட்டதான் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் பசங்கள் எல்லாரும் வந்து இந்த மழையிலையும் தாண்டி வந்திருக்கீங்க நீங்கள் எல்லோரும் பெரிய பெரிய சவால்கள் தாண்டி வந்திருக்கீங்க இன்னும் வாழ்க்கையில் நிறையா சவால் இருக்குது அதனால் தைரியமாக இருங்க உங்களால் எதையும் தாண்டி போக முடியும் எதை சிந்திக்கிறீங்க எதை பார்க்குறீங்கன்றதை மட்டும் கவனமாக இருங்க ஏன்னா நீங்கள் எதை சிந்திக்கிறீங்க எதை பார்க்குறீங்கன்றது தினமும் நீங்கள் எதை சிந்திக்கிறீங்க பார்க்குறீங்கன்றது தான் உங்களுக்கு எதிர்காலமாக இருக்க போகுது நீங்கள் இன்றைக்கி இருக்கிற இடம் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆசைப்பட்ட இடமாக இருக்கலாம் ஆனால் இன்னி போக வேண்டிய இடம் இன்றைக்கி நீங்கள் எது நோக்கி போகிறீங்களோ அது இப்போ நீங்கள் நினைக்கணும் அதனால் மனசையும் உங்கள் எண்ணங்களையும் சுத்தமாக வச்சுக்கோங்க ஆல் தி பெஸ்ட் உங்கள் கனவுகள் எல்லாம் நினைவாகட்டும் நீங்கள் எல்லாரும் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க எந்த பக்கம் போனாலும் ஒரு அகரம் ஸ்டூடெண்ட் இருப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பிச்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி